அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல்ல தினந்தோறும் ஏதாவது ஒரு மாறுதல் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அது வந்து இந்த vijay இங்கே வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா, இப்போ அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேசிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவும், அதுக்கு முன்னாடி வந்து அஜித் வந்து vijay வந்து நல்லா போட்டு வந்து செஞ்சுட்டாப்புலங்க, நல்ல ஒரு அறிவுரைகள்லாம் அருமையாக சொல்லியிருந்தாப்புல, அவர் தாங்க மனுஷன், அவர் தாங்க தலை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா காணொலிகள் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பொழுது ஆக்குமா அப்படின்னு பார்த்தா பொழுத போக்கும், அவ்வளோதான். ஏன்னா இந்த இனத்துக்கு ஒரே ஒரு தலை, ஒரே ஒரு தலைவன் நம்ம தலைவன் தான். அவர் மாதிரி இதுக்கு முன்னாடி யாரும் வந்ததில்லை, இதுக்கப்புறம் யாரும் வரப்போறதும் இல்லை. நமக்கு அவர் தான் தலையும் தலையெழுத்தும், நம்மளோட தலை நிமிர்வும் நம்ம தலைவன் மட்டும்தான். அது தவிர வேறு யாரும் கிடையாது. அப்படி இருக்க சூழல்ல நமக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இதே அஜித் இருந்தாங்க, இதே vijay இருந்தாங்க. இவர்கள்லாம் வராத இடத்துல எவன் ஒருவன் என் உணர்வோட என்ன மாதிரியே இன்னொருத்தன் துடிச்சு வெளியில வந்தானோ அவன் தான் இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்துல அவன் தான் தலை, அவன் தான் நம்ம அண்ணன் சீமான். அவரோட கரத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறோம். சரிங்க, நீங்க மட்டும் என்ன போதுமா தம்பி, வெளியில இருக்கவங்களாம் என்ன செய்யறாங்கன்னு தெரியலையே. இப்போ வந்து ஒவ்வொரு பேரும் வந்து கூலிக்கு மாரடிக்கிற அளவுக்கு வந்துட்டான். இப்போ வந்து அண்ணன் ரங்கராஜ் பாண்டே மேற்கொண்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று பேசிட்டு இருக்கிறாரு. அஜித் பேசு, அவர் வந்து அஜித் தான் சொன்னாரு, நான் வந்து விஜய்க்கு வந்து நான் என்னைக்குமே நல்லதான் நினைச்சிருக்கிறேன் அப்படின்லாம் வந்து பேசினாரு அப்படிங்கிறது வந்து இவர் வந்து ரங்கராஜ் பாண்டேன்னு வாயாலே வந்து அவரோட வாய்ஸாலே சொல்லிட்டாப்புல அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் பேசுறீங்கல்ல. இது போல வந்து இருக்க சமயங்கள்ல எப்படி தம்பி நம்ம நாம் தமிழர் கட்சி இந்த பக்கம் வந்து ரசிகர் மனப்பான்மையோட வந்து vijay அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வராங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க சில பேர் வந்து சீமான் மேல உள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சினாலையும், சீமான் மேல உள்ள வைத்தறிச்சினாலையும், சீமானோட வளர்ச்சி பிடிக்காதனாலையும் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சிக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து என்னமோ அவங்களோட சொத்தை எடுத்துக்கிட்டாப்புல வந்து எந்த நேரம் பார்த்தாலும் சீமானே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும், செத்த இனத்துக்காக நிற்கிற அண்ணன் சீமானை வந்து இப்பெல்லாம் பேசுறாங்களே தம்பி, இதெல்லாம் மீறி நீங்க வந்து வெளியில வந்துருவீங்களா? உங்களுக்கு வந்து ஊடக பலம் இல்லையே, என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்கறது நம்ம காதுல விழுது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பட்டியல் போட்டு நீங்க பாருங்க, உறுதியா அண்ணன் சீமான் வெல்வாரு அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் நானும் தினந்தோறும் பேசிட்டு இருக்கிறேன். இங்க பெரிய ஊடகம் அப்படிங்கிறது எதுனா, ஒரு எட்நூறு கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் வச்சு அதை வச்சு நடத்துறது பேர் வந்து பெரிய ஊடகம் அப்படிங்கிறது நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. அப்படி அதை வந்து நம்ம நினைக்கணுன்ற அவசியமும் இல்லை. அரசியல் மாநாடு இருக்கு, மாநாடு செய்தி குழுமம் இருக்கு. இது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு செய்தியை சொல்லுது. அந்த செய்திக்கு உண்டான அந்த விளைவுகள் முழுவதுமே சரி சரியாயிடுது. அரசை கேள்வி கேட்டு அரசை நடத்தக்கூடிய ஊடகமாக மாநாடு வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ராவண ஊடகம் அப்படிதான் இருக்கு, நம்ம தம்பி சாட்டை துரைமுருகனோட ஊடகம் அப்படிதான் இருக்குது, இடும்பவனம் கார்த்தியோட ஊடகம் அப்படிதான் இருக்குது.
சீமானின் தம்பிகள் ஆட்சி அதிகாரம் வந்து பதவி ஏற்கலே தவிர எல்லா பகுதியிலையும் அவன் வச்சதான் சட்டம். கெட்டதுக்கு எங்கேயும் போய் எனக்கு பார் கொடுக்கணும்னு கேட்க மாட்டான், எனக்கு எங்கேயாவது எனக்கு ஒரு நாலு கடை கொடுன்னு கேட்க மாட்டான், எங்கேயாவது லாட்டரி சீட்டு விற்கிறதுக்கு இடம் கொடுன்னு கேட்க மாட்டான், சரக்கு நான் ராத்திரில விற்கணும் அதுக்கு ஏதாவது ஒரு இடம் கொடுன்னு கேட்க மாட்டான். என் இனத்துக்காகவும் என் மொழிக்காகவும் என் மண்ணுக்காகவும் நிற்கிறேன் அப்படின்னு போய் நிற்பான், வெற்றி பெறுவான். அது எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதை அதை பலன் பெற்ற மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் நாள்தோறும் உணர்கிறார்கள், விவசாயிகள் உணர்கிறார்கள். சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழர் கட்சியும் என்ன செய்யுது அப்படிங்கிற பாக்குறாங்க. இந்த மக்கள் வந்து மேலும் மேலும் நம்மள்ட்ட வந்து ரொம்ப வந்து நம்பிக்கை வச்சு வாராங்க. இதை வந்துதான் இது இதெல்லாம் வந்து முன்னெடுத்து தான் இங்க இஸ்லாமிய பேரமைப்பும் சரி, கிறிஸ்தவ பேரமைப்புகளும் சரி, அந்த நாங்க வந்து தமிழர்கள் எங்ககிட்ட தான் வந்து மதம் வந்துச்சு தவிர, நாங்க வந்து மதத்தை ஏத்துக்கிட்டோமே தவிர நாங்க வந்து மேல இருந்து இறக்கப்பட்டவர்கள் இல்ல, எங்கள் மதம் தான் இறக்கப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு பழனி பாபாவை வந்து மனசுல வச்சுக்கிட்டவங்க, அவரை வந்து முன்னேத்தியர்களை எடுத்துக்கிட்டவங்க பல பேரு. அண்ணன் தடா ரஹீம் அவர்களோட வழிகாட்டுதல்ல சில பேரு, அவரே இல்லாம கூட பல பேர் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்திக்கிட்டு அண்ணன் சீமான்கிட்ட பல பேர் உட்காந்து கேள்வி கேட்கிறாங்கனாலே உண்மையிலேயே அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மேல மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதனாலதான் கேள்வியை கேட்க தோணும். இப்ப நம்ம வந்து எதையுமே கேள்வியே கேட்கல, நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பே நான் நடத்த மாட்டேன்னு ஒருத்தன் போறான்னா, இவங்களும் யாருமே அவங்கள்ட்ட கேள்வியை கேட்க தயாரா இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு இவங்களுக்கு கேட்க தெரியல, கேட்டா அவனுக்கு சொல்ல தெரியல, மக்களுக்குள்ள அந்த இணைப்பு அந்த பிணைப்பு இல்லைன்னு அர்த்தம். ஆனா சீமான்னு சில பேர் வந்து அஞ்சு நிமிஷம் பத்து பேச பத்து நிமிஷம் பேசுறவனுக்கெல்லாம் பதவி வந்துரும்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நேத்து மேற்கொண்டு அண்ணன் சீமானை பாருங்க, நாற்பத்தி மூணு நிமிஷம் செய்தியாளர் சந்திப்பு ஒவ்வொரு நாளும் நடக்குது. அந்த சந்திப்புல பல செய்திகள் அவன் டிஆர்பிக்கு அவனாச்சும் கொண்டு போய் வெளியில சேர்க்க ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்துட்டு இருந்த குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள்ல இருந்து நல்ல கற்று உணர்ந்தவர்கள் பல பேர் வந்து அண்ணன் சீமானை வந்து ஆதரிச்சு, நாம் தமிழர் கட்சி தான் இந்த மண்ணுக்கு தேவையான கட்சி, நம்ம மகளுக்கு தேவையான கட்சி, நம்ம மகனுக்கு தேவையான கட்சி. ஏன்னா நம்ம மகன் தான் இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர போறான். எல்லா கட்சியிலையும் ஒரு ஒருத்தர்கள் தலைவர்களா இருப்பாங்க, ஆனா இங்க நம்மளே தலைவர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சரியான கட்சின்னு இறங்கி வர ஆரம்பிச்சுட்டாங்க. இது இந்த மண் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தியாக ஒரு சிந்தனை உடையதும் ஒரு மிக பெருசான ஒரு கனவுல உடையதும் தான் அந்த மண். சமீப காலமா வந்து ஏதோ திராவிடம் அங்கிருந்து வந்து இங்க டாஸ்மாக் போதையையும் சீரியல் போதையையும் சினிமா போதையும் கொடுத்து மாத்தணும்னு நினைச்சாலும் கூட இன்னும் மாறல இந்த மண்ணு, இன்னும் வந்து அதோட தன்மையை வந்து இழக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்திய வந்து இங்க திணிக்கிறாங்க. அப்படின்னா இவன் வந்து எல்லாரும் அப்படி பேசாம இருந்தாலும் கூட யாரும் கட்டளையிடணும் அப்படிங்கிறது இல்லாம நம்ம தஞ்சாவூர்ல நாம் தமிழர் கட்சி நம்ம தமிழ் பசங்க எல்லாருமே முழுவதும் போய் அழிச்சு நின்னா நீங்க பாருங்க. அப்போ இவனுக்கு வந்து இதை மீறி வந்து ஒருத்தன் நிக்கிறான். இந்த மண் வந்து அது மாதிரி மண்ணு.
நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் வந்து பல உதாரணங்கள் இருக்கு. இந்த மக்கள் வந்து இன்னும் வந்து சிறந்தவர்களாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எடுத்துக்காட்டா ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் வந்து நான் பார்த்தேன். நீங்களும் பாருங்க, அந்த பாலிமர் தொலைக்காட்சியில போய் பாருங்க. நேத்து நடந்திருக்கு. இங்க திருவண்ணாமலை சென்னாவரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு மழை வந்து அப்படியே பயங்கரமா பேஞ்சிட்டு இருக்க சமயங்கள்ல நாய் ஒண்ணு வந்து இந்த தெருவுல வந்து நடந்து போறவங்களெல்லாம் குலைச்சு குலைச்சு கூப்பிடுதுங்க. அவங்களுக்கு எதுக்கு கூப்பிடுது என்னன்னு தெரியல. ஒருவேளை கடிக்க வருதா என்னன்னு நினைச்சிட்டு அவங்களாம் அப்படியே போறாங்க. அதுல வந்து அது முஜிபூர் அப்படிங்கிறவர் வந்து அதை வந்து கவனிக்கிறாரு. ஏன் இங்க இருந்து ஒரு ஒரு கதவையா போய் தட்டுது, பூட்டி இருக்க கதவெல்லாம் போய் தட்டுது. எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் எப்படியாவது உங்களோட இதய கதவெல்லாம் நாங்கள் தட்டி திறந்து எப்படியாவது என் இனத்துக்கு ஒரு விடியலை நாங்கள் கொடுக்கணும், என் பிள்ளைகளை நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறானோ அதே போல அந்த நாய் போய் ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டுது. என்னதுக்கு தட்டுது அப்படின்னு பார்த்தா அந்த நாயோட பின்னாடியே போய் பார்க்குறாரு, எங்க போகுது நாயின்னு. ஒரு குகைக்குள்ள குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டிகள்ல வந்து அந்த மழை தண்ணி வந்து போய் அதுல அந்த குட்டிகளை வந்து நெருக்கடி கொடுத்துரும், அதை நனைச்சு விட்டுரும், அதை முழுகடிச்சிரும்னு சொல்லி பதறி போய் இங்க இருந்து ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி ஒரு ஒருத்தங்களே உதவி கேட்குது. அந்த தாய் உள்ளத்தோட நிக்கிறவன் தான் நம்ம அண்ணன் சீமான். அதே தாய் உள்ளத்தோட நின்று இந்த இனத்துக்கான ஒரு விடியல் வேணும், ஒரு வீடு வேணும், அது இந்த நாடாதான் இருக்கணும்னு சொல்லி நின்னவர் தான் நம்ம தலைவர். அது போல அந்த இதை பார்த்த அந்த முஜிபூர் அப்படிங்கிறவர் என்ன செய்யறாரு, அது பின்னாடியே போய் அந்த நாய்களை வந்து முதல்ல ஒரு குட்டியை தூக்குறாரு. தூக்கு நகையோட அது வந்து ஆகா என்னடா அது நம்ம குட்டியை வந்து தூக்குறாங்களே அப்படின்னு சொல்லி வருது. உடனே அதுகிட்ட அந்த சாக்கை எடுத்து வச்சு காட்டுறாரு, இந்த பாரு உன் புள்ள, நீ ஏற்கனவே வாயில கவிட்டு வந்து இல்ல, அதே போலதான் உன் புள்ள தான் இந்த பாருன்னு அதை அப்படியே கூப்பிட்டு போறாரு. கூப்பிட்டு போய் ஒரு பூட்டி கிடந்த வீட்டோட அந்த முன்னாடி உள்ள அந்த கேட்டை மட்டும் திறந்து அங்கே கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது மிகப்பெரிய நிகழ்ச்சியா இருந்துச்சு. அதை விடவும் வந்து என்ன இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா, ஒரு தாய் குலம், ஒரு ஏதோ ஒரு அம்மா, அந்த அம்மா தாய் குலத்தோட நாய் தானு சொல்லி விட்டுட்டு போகல, தாய் தானே, அந்த தாய்க்கு வந்து இந்த தாயோட மனசு புரியும் தானே அப்படிங்கிறதுல இந்த அம்மா கொண்டு போய் அந்த பாலை வந்து அந்த நாயை குட்டிகளுக்கு கொடுக்குது, நாய்க்கு கொடுக்குது. உடனே அந்த நாய் வந்து வாலாட்டுது. இப்ப நான் பார்த்தேன், இந்த இந்த தன்மை என்னைக்கு இந்த மண்ணில் வந்து போயிடுதோ அன்னைக்குதான் நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சி அடையும். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் எழுந்து வந்துகிட்டு தான் இருக்கும், வெற்றி பெற்றுக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்காட்டாதான் நிக்குது. எப்படி அந்த நாய் வந்து தன் குட்டிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் வேணும், அது முழுகி அழ அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிச்சோ, அதே தான் இன்னைக்கு வந்து தாய் உள்ளத்தோட இருக்க நம்ம அண்ணன் சீமான் வந்து அதை தான் நினைக்கிறாரு. நம்ம இது போல ஆட்களை வந்து நம்ம வந்து முதலமைச்சர் ஆக்கணும், அவர்களை கொண்டாடணும். முதலமைச்சருங்கிறது வந்து மக்களுக்கு சேவையாற்ற வந்த பணி அப்படின்னு எவனுக்கு ஒருத்தனுக்கு தெரியுதோ அவனை கொண்டு போய் நம்ம வந்து முதலமைச்சர் ஆக்கணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து நான் முதலமைச்சர் பதவிக்கு வந்துட்டேன்னு சொல்லி நிக்கிறான் பாருங்க, அவனெல்லாம் பிஞ்சது இருந்துச்சுன்னா அதில் தான் அடிக்கணும், புதுசால வாங்கி அடிக்கக்கூடாது. நமக்கு முன்னாடி வந்தவர்கள் மாண்புமிகு முதல்வர்கள், பல முதல்வர்களை பாருங்க. ஐயா காமராசு சில பேரை மட்டும் தவிர்த்துட்டு பாருங்க, அதுல பல பேரை பாருங்க. இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசுறாங்க, நான் இருபத்தைந்து ஆண்டுகள் அம்மையார் ஜெயலலிதா சொன்னதை தவிர நான் வேற எதுவும் பேசியிருக்கிறேனா? நான் இது பேர் அடிமை இல்லையா? அது அவர் வந்து முன்னாள் முதல்வர், தமிழர்களுக்கான முதல்வர்ல அவரும் வராரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வராங்க. இப்போ நீங்க பட்டியல் போட்டு பாருங்க எவ்வளவு பேர் வராங்கன்னு. ஆனா அவர்களில் யாராவது ஒருத்தர் தான் முதலமைச்சரா வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூலிக்கு மாரடிச்சு எதுக்குடா வாழ்றோம்னு தெரியாத சில ஊடகங்கள், சில ஊடகவியலாளர்கள், சில ஊடகவியலாளர்கள் அவங்க பின்னாடி போய் நின்றுட்டு இருக்கிறான். இவனை தான் ஜெயிக்க வைக்கணும், இவனை ஜெயிக்க வைக்கணுங்கிறான். எது ஜெயிக்கணும்? ஆட்கள் ஜெயிக்கணுமா, இல்ல அவர்கள் கொடுக்கிற அந்த கொள்கைகள் ஜெயிக்கணுமா? இதை வந்து யாருமே பேசல. பேசிக்கிட்டு இருக்கிற, சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற பல ஊடகங்கள் இன்னைக்கு வளர்ந்துருச்சு. மாநாடு ஊடகம்லாம் ஒரு சமயத்துல யாரும் ஆள் இல்லை. இன்னைக்கு வந்து சேனல் தான் வந்து அதிகம் போக மாட்டேங்கிறத தவிர, என்னோட ஊடகத்துல நான் வந்து பிரிண்டிங் மீடியாவில் போறதும் சரி, நான் டிஜிட்டல் மீடியாவில் போடுறதும் சரி, மிக சிறப்பான வேலைகள் பணிகளை செய்துட்டு தான் இருக்குது. அதே போல என்னோட பேட்டிகளும் போய் நான் எடுத்து போற இடங்கள்ல முழுமையா மக்களுக்காக போய் நிற்கிறேன். பல பிரச்சனைகள், பல வழக்குகள் மேற்கொண்டு வாங்குறேன். ஏன்? எந்த தைரியம்? என் தலைவன் கொடுத்த தைரியம், அண்ணன் கொடுத்த தைரியம். யாருமே இல்லாதப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீ யாருமே இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லடா அப்படின்னு சொல்லி போய் நின்றுட்டு இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் பதிமூணு பேர்ல நான் ஒரு ஆள். அதை பார்த்து பார்த்து வளர்ந்த நாங்க, எங்களுக்கு பெருசா பதவியெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எங்களுக்கெல்லாம் பதவிங்கிறது கிடையாது, எங்களுக்கு தெரியாது. அது வந்து சுகம் இல்லை, அது எங்களுக்கு அது வந்து சுமை. என் தம்பியை வச்சிருக்கிறீங்களா மகிழ்ச்சின்னு நினைக்கிறோம். எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்க வந்து ஆட்சி அதிகாரம் கொடுங்க. அவர்கிட்ட vijay வந்தா என்ன நடனம் நல்லா ஆடுவாரு, இவர் வந்தா இது செய்வாரு. நாங்க வந்து அஜித்தையும் விஜயையும் நம்பி வந்து என் இனத்தின் விடுதலைக்காக நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கல. எங்களின் விடுதலை எங்கள் கையில, நமது விடுதலை நமது கையில. இதை உணர்ந்த பிள்ளைகளா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் வளர்ந்து வராங்க. சில பேர் என்கிட்ட அழைப்பெடுத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப பேசுங்க, குரல் பதிவுல போடுங்க, நம்ம உட்காருவோம், கூடி பேசுவோம். கூடி பேசி இங்க இருக்கிற அந்த குறைகளை முழுவதும் களைவோம். களைஞ்சோம்னா தான் சரி வரும். இங்க வந்து ஏன் இன்னைக்கு வந்து vijay வந்துடக்கூடாதா, ஏன் அஜித் வந்துடக்கூடாதா, ஏன் ஏன்டா நீங்கெல்லாம் வரணும், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்க யாராவது இருக்காங்களா? ஒருத்தன் பத்திரிகையாளர் போய் வந்து கேட்கறாங்க, பேட்டி கேட்கறாங்க லயோலா மணிக்கிட்ட, ஏன் நீங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்க மாட்டீங்களா, ஏன் கொடுக்கல, ஏன் கொடுக்கணும்னு கேட்கறான் உடனே அந்த பையன். அப்ப இவர்களுக்கு வந்து என்ன அரசியல், எது அரசியல், அரசு இயல் அப்படின்னா என்னன்னு தெரியல. பிறந்த குழந்தைகளுக்கு அதுக்கப்புறம் இறக்குற அந்த அந்த ஒரு பிணத்துக்கு போய் வாக்கரிசி போடுற வரைக்கும் அந்த அரசியல வந்து விலையை தீர்மானிக்கிறது அரசியல்ல இருக்கு. அந்த அரசியலை தீர்மானிக்கிறது நம்மளாதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு கூட ஏற்படாத ஒரு ஒரு மக்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து உருவானதுனாலதான் நம்ம கண்ணுக்கு நேராவே அங்க போணுச்சு, அது தடுக்க முடியல. இங்க பக்கத்துல சில பிள்ளைகள் வந்து நம்ம பிள்ளைகளே வந்து போறாங்க. அதெல்லாம் நம்ம தடுக்கணும். நிறைய நம்ம மாற்றங்கள் நிறைய வருது. உறுதியா நம்ம வந்து வெல்வோம். நல்லா பாருங்க, ஒவ்வொரு நாளும் நமக்கான விடியல் இங்க இருக்கு. அதை புரிஞ்சுக்கங்க. மக்கள் எல்லாரும் தெளிவுற்று இங்க வந்து நம்மள்ட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தெளிவு பெற்றுட்டாங்க இப்போ எல்லாருமே. அவங்க இன்னைக்கு வந்து ஏதோ இந்த சீரியல் பார்க்குறப்ப எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறான். அதனால வந்து நான் சில பேர் நினைச்சிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. இல்லை அவங்க வந்து அந்த கட்சியை சொல்றாங்க, இவங்க வந்து இந்த கட்சியை சொல்றாங்கன்னு உறுதியா இறுதியில வந்து பல பிள்ளைகளை சைட் அடிச்சாலும் ஏதோ ஒரு பிள்ளையை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவான். அதுபோல பல பேரை சைட் அடிச்சுட்டு இருக்கிறான். ஒரே ஒரு பிள்ளையை தான் கல்யாணம் பண்ண போறான். அந்த ஒரே ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ண போறது நம்ம நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு பிள்ளையை தான். அதுதான் அவன் குடும்பம் நடத்த சரியா இருக்குங்கிறது அவனுக்கு தெரியும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கங்க. உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே அடுத்தது பார்த்துக்கலாம்னு விட்டுறக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே விவசாய சின்னத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. எல்லாரும் வாக்கு செலுத்துங்க. வேற கட்சியில இருந்தாலும் வாக்கு செலுத்துங்க. வாக்கு செலுத்திட்டு ஏதாவது ஒண்ணு செய்யல, ஏன்டா நீ சொன்னதை செய்யலைன்னா உங்க பிஞ்ச செருப்பால நானே வரேன் என்ன அடிங்க. அது போல அது போல நீங்க கேட்கறதுக்கு உண்டான வேலையே இருக்காது. முன்னாடியே போட்டு வச்சுக்கோம் பட்டியல் முள்ள இங்க வந்து எது எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லா போட்டிருக்கோம். அதை வந்து செயல்படுத்த எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.